ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு மீன் மார்க்கெட்டில் உள்ள மீன்லாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வித்தியாச வித்தியாசமாக நிறைய மீன் இருக்குது. இதில் தேழி மீன், வாழை மீன், அப்படி நிறைய மீன் இருக்குது. பாருங்கள், வரிசை வரிசையாக அடுக்கி வச்சுருக்கு. அந்த பாக்ஸில் வந்து எல்லாமே கொளிச்சால மீன் தான் வச்சுருந்தாங்க. பேரம் பேசி வாங்கிட்டே இருக்காங்க. எவ்வளோதான் பேரம் பேசினாலும் ரேட்டே குறையாது. ஏன்னா இப்போ ரேட்டு அதிகமாக இருக்குது மீனுக்கெல்லாம்.
இருபது ரூபாய்க்கு வாழை தரேன்.
எழுபத்தஞ்சு.
எனக்கு இருபது ரூபாய்க்கு வாழை.
இது அவ்வளோ நேரம் எடுக்கா ஏன் தட்டு வச்சிருக்கணும்.
மா மாற்றிட்டு வாங்க.
வேலை முடிச்சு எடுத்தது தர்மண்ட.
எனக்கு இருபது ரூபாய்க்கு வாழை தரேன்.
இந்தாங்க. ஏ நூ எழுபது எழுபது எழுபது.
ஒரு சில்லறை தரேன். இருபது ரூபாய்க்கு தரேன்.
இது நாற்பது ரூபாம்மா.
இருபது ரூபாய்க்கு வாழை தரேன்.
எங்க கொண்டாங்கம்மா, நூறுரூவா வாழை வாங்கிருங்க.
ஒன்று பிஞ்சே தரேன்.
இது ஒன்று.
அடுத்து இந்த இவங்கள்ட்ட எல்லாமே கண்ணங்கொழிச்சால மீன் இருக்குது. கண்ணங்கொழிச்சாலை வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அடுத்து கொஞ்சம் கனவாக இருக்குது பாருங்கள். ஒரு கூறு நூறுரூவான்னு வச்சுருக்காங்க. அடுத்து கொஞ்சம் மீன் இருக்குது. என்ன மீன்னு நேம் சரியாக தெரியலை. இதுலேயுமே எல்லாம் நல்லா மண் தடவி வச்சுருக்காங்க. இறாலு நண்டெல்லாம் ரொம்ப பெருசாகவே இருக்குது. மீனுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நண்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷான நண்டு தான். கால் கிலோ நண்டு இருநூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. வெள மீன் வந்து ஒரு வெள மீன் முந்நூறுரூவா நானூறுரூவா சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வெள மீன் ரொம்ப ரேட்டு. அடுத்துங்க பாருங்க இருக்குது ரெண்டு சூற மீன். இதில் வந்து சின்னதாக இருக்குல்ல, இந்த சூறை வந்து நூற்றி முப்பது ரூபா சொல்கிறாங்க. ரேட்டுக்கு பரவாயில்ல. ஆனால் பெரிய சூற மீன் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. இது கொஞ்சம் சின்ன சூற மீன் தான், அதான் ரேட்டு குறைவு. இதில் வந்து ஒரு கூறு நூறுரூவாய்க்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அப்படி வச்சுருக்காங்க. இதில் இருக்கிற மீனில் ஒரு கூறு நூறுரூவா, சிலை மீன் வந்து ஒரு கூறு நூற்றி ஐம்பது ரூபா இருநூறுவா அப்படி வச்சுருக்காங்க. இதில் வந்து ஒரு சோப்பு கலர் மீன் இருக்குல்ல, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு நினச்சிட்டு வாங்கினேன். ஆனால் டேஸ்ட்டே இல்லை. சாலை வந்து பத்து ரூபாய்க்கு ஆறு, பத்து ரூபாய்க்கு எட்டு அப்படி வச்சுருந்தாங்க. இந்த விள மீன் வந்து ஒன்று முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபா அப்படி சொன்னாங்க. இது வந்து ரொம்ப பெரிய விள மீனாக்கும். மீன்லாம் பார்க்கவே ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.